எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து ஆடிப்பால் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இப்படி ஒரு தேங்காய் எடுத்துட்டேன். தேங்காயை மூடக்கூடாதும்பா. மூடினா இந்த மரத்தில் இருக்கிற எல்லா தேங்காயும் உள்ளியாக போயிடுமா, அதனால் மூடக்கூடாதும்பா பாட்டி. இந்த மாதிரி ஒரு தேங்காய் எடுத்து துருவி வச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து இந்த அடியெல்லாம் துருவக்கூடாதும்பா பாட்டி. கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் துருவக்கூடாது, அண்ணா வெள்ளையாக துருவி வை அப்படிம்பா. அதனால இதை நம்ம துருவலை. இந்த பாருங்க, இவ்வளோ வந்திருக்கு. இதுக்கு நம்ம வெல்லம் எவ்வளோ எடுத்துட்டுருக்கோம்னா இதை விட கொஞ்சம் கூடுதலாக எடுத்துட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி இப்படி பிடிச்சபடி பச்சரிசி ஊற வச்சு வச்சுட்டுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்கு பச்சரிசி. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சுக்கு பொடி, அப்புறம் வெது வெதுப்பான வெந்நீர். இவ்வளோதான் அதுக்கு தேவையானது. இப்போ நம்ம இந்த தேங்காய் என்ன பண்ண போகிறோம்னா அரைச்சி பால் புழிஞ்சிக்க போகிறோம். புழிஞ்சிட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் ஜலம் எடுத்துட்டேன். கால் டம்ளர் மிச்சம் இருக்குது. முக்கால் டம்ளர் குத்தி முதல் பால் அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டுருக்கேன். இது முதல் பால். இப்போ ரெண்டாவது பாலுக்கு இதால் ஒரு டம்ளர் ஜலம் குத்தி நம்ம அரைக்க போகிறோம். இது ரெண்டாவது பால். இதுக்கு நம்ம முக்கால் டம்ளர் ஜலம் குத்தி அரைக்க போகிறோம். இந்த பாருங்க, இது முதல் பால், இது ரெண்டாவது பால். இப்போ நம்ம மூணாவது பால் எடுக்க போகிறோம். அதுக்கும் முக்கால் டம்ளர் ஜலம் இப்போ அரைச்சிக்க போகிறோம். இந்த மூணாவது பால்லையே சுக்குப்பொடியையும் நம்ம போட்டோம், ஏலக்காய் பொடியும் நம்ம அதில் சேர்த்துட்டோம். அரைச்சிரு. இது பாருங்க, சரிக்கு சரி வெல்லம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இவ்வளோ வெல்லம் கூடுதலாக போட்டிருக்கேன். எவ்வளோ தேங்காய் இருந்ததோ அதே அளவும், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டும். இது வந்து மூணாவது பால். அது உங்கள்கிட்ட காட்ட மறந்து போயிட்டேன். இது மூணாவது பால். இப்போ மூணாவது பாலில் நம்ம வந்து வெல்லத்தை போட்டிருக்கோம். ரெண்டு பால் இது இருக்கு பாருங்க. இது முதல் பால், இது ரெண்டாவது பால். மூணாவது பாலை அடுப்பில் ஏற்றிருக்கோம். வெல்லத்தில் த மண் இருந்த மாதிரி இருந்தது, அதனால ஒரு தடவை வடிகட்டின்ட்டேன்.
இது நல்லா கொதிக்கட்டும் வெல்லம். இது ஆடி ஒன்றாந்தேதிக்கு பண்ணுவாள் மாசப்பிறப்புக்கு, தட்சிணாயன புண்ணிய காலம். இதனால தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் உங்களுக்கு உத்தராயணம் நடந்துன்னு இருக்கும். இப்போ ஆடியிலேருந்து என்ன ஆகிடும்னா தட்சிணாயனம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு இந்த தேங்காய் பால் பண்ணுவாள். இந்த வரப்போகிற மழை காலத்தை எதிர்கொள்கிறதுக்காக வேண்டி இது பண்ணுவாள். ஆனால் உத்தராயணம் இருக்கும் பொழுதே தர்ப்பணம் பண்ணிடுவாள். தர்ப்பணம் உத்தராயணத்திலே தான் நடக்கும், உத்தராயணத்திலே பண்ணிடுவாள். அப்புறம் ஆடி அமாவாசை தான் தட்சிணாயனத்தில் வரும். மாசப்பரப்பு வந்து உத்தராயணத்திலே பண்ணிடுவாள். ப தர்ப்பணம் என்றைக்கு பண்ணுறாளோ அன்றைக்கே ஆடி பண்டிகையும் பண்ணிடுவாள். அது ஒன்றாந்தேதியாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஆனியாக கூட இருக்கும். அப்போ பண்ணிடுவாள். பாருங்க, வெல்லம் நல்லா கொதிச்சுடுத்து, கொதிச்சு இந்த வெள்ளை வாசனை எல்லாம் போயிடுது. இப்போ என்னென்னா நம்ம இந்த ரெண்டாவது எடுத்து வச்சோம் பாருங்க, அந்த பாலை குத்தணும். ரெண்டாவது பாலை குத்தி அதை கொஞ்சம் நாழி கொதிக்க விடணும். ஆடி மாதம் மெயினாக என்ன பண்ணுவான்னா, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளையை வர சொல்லி அவளுக்கு வெள்ளிச்சொம்பு, வெள்ளி டம்ளர் அதெல்லாம் கொடுப்பா. உள்ளூராக இருந்தாக்கா அந்த ஒரு வெள்ளி தூப்பு கூஜா மாதிரி வாங்குவா. வெள்ளி கூஜா தான் வாங்குவா. வெள்ளி கூஜா நிறையா தேங்காய் பாலை குத்தி டம்ளர், வெள்ளி டம்ளர் கொடுத்து எல்லாம் செய்வாள். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு புடவை வேஷ்டி எல்லாம் எடுத்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பெருமாள் சேவிச்சு, அன்றைக்கி மாசப்பிறப்பாக இருந்தால் கூட ஆடி பண்டிகைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அவளுக்கெல்லாம் பண்ணி அவளுக்கு விருந்து கொடுத்து அனுப்பிச்சி விடுவாள். நமக்குன்னு இல்லை, எல்லாருமே அது வந்து பொதுவாக எல்லாரும் கொண்டாடுவா. ஆடி மாதம் பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டின்னு வந்து எல்லாரும் கொண்டாடுவா. ஆடி ஒன்று, அப்புறம் நடு ஆடி, பதினெட்டாம் பெருக்கு, கடையாடி, முன்னாடி அப்படின்லாம் சொல்லி ஆடி மாதம் பூரா கொண்டாடுவா. அதேமாரி அம்மன் கோயில்களில் இந்த கஞ்சி கூழ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி அதுவும் குத்துவா. என்னென்னா அந்த எதிர்ப்பு சக்திக்காக கம்பங்கூழ், கேப்பக்கூழ் அதெல்லாம் பண்ணி அதில் வேப்பிலை எல்லாம் போட்டு அப்படியெல்லாம் பண்ணுவாள்.
ஆடி வெள்ளி ஸ்பெஷல்.
ஆடி வெள்ளி வேறு, ஆடி வெள்ளிக்கு பெ அம்மனுக்கு வளகாப்பு, அதுக்கப்புறம் வந்து சந்தனக்காப்பு, மஞ்சக்காப்பு, அப்படி பூ பூப்பந்தல் அப்படியெல்லாம் போட்டு அதுவும் அப்படியும் கொண்டாடுவாள். அப்படி பல விதமாக ஆடி மாதம் பூரா கொண்டாட்டம் தான். ஏன்னா பெருமாள் சயனத்துக்கு போய்டுறார் இல்லையா, சயன ஏகாதசி அன்னைக்கு சயனத்துக்கு போயிடுவார் பெருமாள். தேவர்கள்லாம் தேவர்களுக்கெல்லாம் சாயங்காலம் எடுத்து அப்படின்னு சொல்லுவாள். பாருங்க, அதனால ஆடி மாதம் பூரா கொண்டாடுவாள். இப்போ இது கொதிச்சுடுத்து இன்னும் ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இப்போ முதல் பாலை குத்த போகிறோம்.
இந்த முதல் பால் கொதிக்கக்கூடாது. லேசாக அப்படியே பொங்கும் பத்தலை, மோர் குழம்புக்கு பொங்கும் பத்தலை, அந்த மாதிரி லேசாக அப்படியே பொங்கணும். அப்படியே ஆஃப் பண்ணிடணும். மூணாவது பால் தான் நல்லா கொதிக்கலாம். ரெண்டாவது பால் லேசாக கொதிக்கலாம். முதல் பால் கொதிக்கவே கூடாது. லேசாக அது இது அப்படியே இது பண்ணும். அப் அப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சாத்து இந்த மாதிரி தானே பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணணும்.
அதே அதே லேசாக பொங்கும். கொதிச்சுட்டுனாக்கா அப்படியே திரிஞ்சு போயிடும். அதனால் கொதிக்காமல் லேசாக வரும்போது ஆஃப் பண்ணணும். இந்த பத்தெல்லாம் லேசாக ஓரமெல்லாம் இது பண்ணுறது பாருங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி. இன்னும் சித்த நாழி விட்டோம்னாக்கா நல்லா கெட்டி ஆகிடும்.
ஆடிப்பால்
இப்போ நம்ம வந்து மொத்தத்துக்கு அந்த டம்ளரெல்லாம் மூணு டம்ளர் ஜலம் விட்டுருக்கோம். நம்ம ஆத்துல இப்படி கொஞ்சம் நீர்க்க தான் சாப்பிடுவா. இந்த சாதத்தில் கூட பிசைஞ்சுண்டு தேங்காய் பால் சாதம் எங்கள் மாமா பாட்டி அவளுக்கெல்லாம் இந்த தேங்காய் பால் சாதம் ரொம்ப பிடிக்கும். சாதத்தில் விட்டு பிசைஞ்சுட்டுலாம் சாப்பிடுவா. அதனால நம்ம ஆத்துல கொஞ்சம் அப்படி நீர்க்க தான் இருக்கும். இதுவுமே இப்போ ஆற விட்டு பாருங்க, நல்லா கெட்டியாயிடும். உங்களுக்கு இவ்வளவு ஜலமாக வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா டம்ளரால் ரெண்டு டம்ளர் ஜலம் எடுத்துக்கோங்க. அதை மூணு ஈட்டுக்கும் பகுந்து அரைச்சிக்கோங்க. முக்கால் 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 தான் நானே குத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட குறைச்சிண்டு அரைச்சிக்கோங்க. கடைசி ஈட்டில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வெல்லம் பாகு விட்டுக்கிறது இல்லையா, அதனால் நீங்கள் கடைசி ஈட்டில் ஒரு அரை டம்ளர் கூட ஜலம் விட்டு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துட்டேன்னாக்கா இன்னும் திக்காக இருக்கும் இந்த பால். நம்மாத்தில் நான் கொஞ்சம் நீர்க்காக இருக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கேன். இது இன்னும் சித்தைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் பெருமாளை பண்ணிட்டு எல்லோரும் சாப்பிடுவா. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சுவையான ஆடிப்பால் ரெடி. இதுக்கு மிச்சப்படி முந்திரி பருப்பு, ஏலக்காய் அந்த மாதிரி எல்லாம் பாட்டி போட மாட்டாள். தேங்காய் பால்னால் தேங்காய் பால் அவ்வளோதான் அப்படின்றவா. அதனால நம்மளும் இதெல்லாம் போடலை. வேணா கொஞ்சம் திக்காக விட்டு எப்படி இருக்கும்னு நீங்கள் பண்ணி உங்கள் ஆத்துல பண்ணும்போது பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது சாப்பிட்றது வாய் புண்ணு, வயத்து புண்ணு, உடம்புல எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து தேங்காய் வந்து உங்களை புண்களை பூரா ஆற்றும். லேசாக வந்து ம அந்த மலச்சிக்கல்லாம் இருக்குது அப்படின்னா அவளுக்கெல்லாம் நல்லா லூஸ் மோஷன் போகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஒரு டம்ளர் அழகா போகுமா அப்படின்னா எங்களுக்கு வேண்டாம் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். ஒரு டம்ளர் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. அது பார்த்து எல்லாம் திக்கு பால் ஒரு டம்ளர் தான் இருக்குது, மிச்சம் தண்ணி பால். அது ஆற்ற இருக்கிறவ எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்பொழுது எல்லாருக்கும் ஓரளவு லிமிட்டு தான் வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் இதை பண்ணி சாப்பிடுங்கோ. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற எல்லா புண்ணையுமே சரி பண்ணணும்னு பாட்டி சொல்லுவாள். அதனால் அன்றைக்கி தினத்தில் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நம்ம ஆத்துல பண்ணுற தேங்காய் பால் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால நீங்கள் அவ்வளோ வெல்லம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் குறைச்சிக்கலாம். நான் முதலே சொன்னேன் பத்தில, சாதத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிடுவான்னு.
சேவைக்கு.
இது சாதத்தில் தானே சாப்பிட போகிறது, அதனால் இது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ வேண்டான்னா நீங்கள் குறைச்சிக்கலாம். அதாவது ஒரு க டம்ளர் தேங்காய்க்கு முக்கால் வெல்லம் போட்டுட்டேன்னாக்கா கரெக்டாக இருக்கும். அது திதிப்பு சரியாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம போடும்போது திதிப்பு கூடுதலாக இருக்கும். நீங்கள் எப்படி போட்டுக்கிற அளவு போட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆடிப்பெருக்கு வாழ்த்து சொல்லு.
எல்லாருக்கும் ஆடி பண்டிகை வாழ்த்துக்கள்.